வணக்கம். வாய்ஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. திருப்பத்தூர் அருகே காரின் முன்பக்க டயர் வெடித்து விபத்து, அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய தம்பதியார். சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் அருகே நேற்று முன்தினம் நெடுமலம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் தஞ்சாவூர் சூரியக்கோட்டை பகுதியிலிருந்து சிவகங்கை மாவட்ட திருக்கோஷ்டியூர் அடுத்த ஏரியூர் கிராமத்தில் உள்ள கோவிலுக்கு சாமி கும்பிடுவதற்கு வந்த பார்த்திபன் என்பவரது மகன் மாணிக்க வாசகம் மற்றும் அவரது மனைவி இருவரும் வந்த கார் முன்பக்க டயர் வெடித்து கார் நிலை குலைந்து சாலையில் உருண்டு வயல் பகுதியில் விழுந்து இதில் கார் அப்பளம் போல் நொறுங்கியது. டிரைவர் மற்றும் காரில் வந்த மாணிக்க வாசகம் அவரது மனைவி ஆகிய மூவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதனை அப்பகுதியில் சென்ற வாகன ஓட்டிகள் உடனடியாக நூத்தி எட்டுக்கு தகவல் தெரிவித்து சம்பவம் அறிந்த திருப்பத்தூர் நகர் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காயப்பட்ட மூவரையும் உடனடியாக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு முதலுதவி சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தார். பின்னர் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். கார் விபத்து குறித்து திருப்பத்தூர் நகர் போலீஸ் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை வாய்ஸ் எக்ஸ்பிரஸுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.